நாம் போற பாதையில அனாவசியமா எதுக்காக குறுக்க வரணும்?
நீங்க போற பாதையில தான் என்ற தங்கச்சியோட வாழ்க்கை இருக்கு. அதனாலதான் நான் குறுக்க வர வேண்டியதா இருக்குது.
ஓஹோ, என் வாரிசு கொன்னவளுக்கு வக்காலத்து வாங்க வந்திருக்கியா?
இல்ல, தாயாக போறவள தனிமரமா ஆக்கிடாதீங்கன்னு சொல்ல வந்தேன்.
அப்படின்னா
புரியலையாக்கம்? உங்க வாரிசு இன்னும் என்ற தங்கச்சி வயித்துல வளர்ந்துகிட்டு தான் இருக்குது.
புருஷன்கிட்டயே பொய் சொல்ல வேண்டிய அவசியம்?
அது அவ அண்ணன் மேல வச்சிருக்கிற பாசம். அதனாலதான் அம்மனிக்கு அப்படி ஒரு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டுருச்சு. அந்த உண்மை தெரியாத உங்க அம்மா அதையே சாக்கா வச்சுக்கிட்டு உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் வைக்க போறதா கேள்விப்பட்டனுங்க.
என்னது, எங்கம்மாவா?
ஆமா மாப்பிள, என்ற தங்கச்சி நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் சின்ன வயசுலயே நான் ஒரு கொலையை பண்ணனுங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. இப்ப நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் எது வேணாலும் செஞ்சு போடுவானுங்க. மனசுல வச்சுக்கோங்க. லட்சுமியோட அண்ணங்கிட்ட அன்பும் இருக்குது, அருவாளும் இருக்குது. வரணுங்க.
ஆமாண்டா, நான் தான் உனக்கு இன்னொரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணேன். யார்மிரட்டினாலும் அதை நிறுத்த முடியாது.
அம்மா, நான் லக்ஷ்மியை பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணமே அவளை சரியா புரிஞ்சுக்காம போனதுதான். இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்காக அவ செஞ்சதையே காரணமா வச்சு எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்றது ரொம்ப தப்பு.
ஒரு கொலகாரனோட தங்கச்சி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்துட்டாளேன்னு இத்தனை நாளா மனசுக்குள்ளேயே புகஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதை அணைக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. நீயா விரும்பி ஒருத்தியை கட்டிக்கிட்ட, அவ விட்டுட்டு போயிட்டா. நானா விரும்பி இன்னொரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன். உன் புடிவாத்தால அதை கெடுத்துக்காத.
இத பாருமா, என் வாழ்க்கையில ஒரே கல்யாணம், அது முடிஞ்சிருச்சு. என் பொண்டாட்டி லக்ஷ்மி மட்டும்தான், அதை யாராலையும் மாத்த முடியாது. புரிஞ்சுக்கங்க.
குருவம்மா, இப்ப நீ பேசுறது எனக்கு புரியல. என்னைக்கு உன் பையனுக்கு என் பொண்ணை கேட்டு வந்தியோ அதுக்கப்புறம் வந்து 4-5 வருணம் வேண்டான்னு தட்டி கழிச்சுட்டேன். ஏன் சொல்லு? மனுஷனுக்கு வாக்குதான் முக்கியம். இந்த கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் வேலனும் ராசப்பன் தான் எனக்கு முதல் எதிரிங்க. எதிரிகளை பிரிக்கிறதுக்கு அடிதடி குத்துவெட்டு போலீஸ்னு போக வேண்டியது இல்ல. இது ஒரு ரூட்டு தான். குடும்பத்தை பிரிச்சிடறமில்ல. இங்க பாரு, என்ற ஆசையெல்லாம் அவனுக்கு 2 பேரும் மூஞ்சில கரிய பூசணும். அதுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன்.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதானே. ஆனா என் பையன் இன்னொரு கல்யாணம் வேண்டான்னு புடிவாதம் பிடிக்கிறானே.
மாப்பிள்ளை தானே புடியாது பிடிக்காரு, போலீஸ்காரன் தானே, கொஞ்சம் இருக்குதான் செய்யும். ஆமா, நீ ஒன்னும் புடியாது பிடிக்கிறியே.
ஐயோ இல்லண்ணே.
அது போதும். இந்த கல்யாணத்தை எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரியும். நீ தைரியமா வீட்டுக்கு போ. அப்புறம் வீட்டுல அரிசி மஞ்சளும் இருக்குது இல்ல, கலந்து வையே, எந்த நேரம் அச்சதப்பட வேண்டியது இருக்கும்.
இருக்குண்ணே.
நில்லுங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு அண்ணன் கேட்டவர் சொன்னாரு.
ஊசா உயரம் இருந்துட்டு எகறான் பாரு அல்ல கை.
ஏண்டா டேய், எவ்வளவு தைரியம் இருந்தா என்ற ஆள் மேல கை வைப்ப நீ?
டேய் மாப்பிள, வெட்டிக்கிட்ட உறவை ஒட்டிக்கலான்னு வந்தா நீ என்னடா அல்ல கை வச்சு அவமானப்படுத்துற.
டேய் சும்மா நிறுத்துறா. உன்ற வீடு தேடி சம்பந்தம் பேச வந்த எங்களை அவமானப்படுத்துறது நீதான். இப்ப என்ன மாப்பிள மச்சான் உரமுறை வேண்டி கிடக்கு, பெருசா வந்துட்டானு.
சரி அதை விடு. அன்னைக்கு அப்படி நடந்ததுக்கு காரணம் அந்த வேலை வீட்டுக்கு வந்ததுனாலதான். அதுக்கப்புறம் உனக்கு எனக்கும் ரொம்ப நாளா கனெக்ஷன் விட்டு போச்சு. மாப்பிள, வர்ற 3ஆம் தேதி என் தங்கச்சி கல்யாணம். மாப்பிள இந்த ஊர் தான். கல்யாண பத்திரிக்கை கூட அடிச்சாச்சு. என்ன அந்த கல்யாணத்துல ஒரு வில்லங்கம்.
டே, உன்ற தங்கச்சி பேச்சு எடுத்தாலே வில்லங்க தானே. என்றா என்றா பிரச்சனை?
மாப்பிள யாருன்னு தெரியுமா? மாப்பிள வேலனோட மாப்பிள.
அப்படி போடு, இந்த ஒண்ணு போதுமே வில்லங்கத்துக்கு. ஏண்டா வேலன் தங்கச்சி ஊட்ட விட்டு அனுப்பிச்சுட்டு உன்ற தங்கச்சி இன்ஸ்பெக்டர் கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறிய, எவ்வளவு கேந்தி இருக்கணும் உனக்கு. ஆமா, இதுக்கு வேலன் சம்மதிப்பான்னு நினைக்கிறியா?
அதுக்கு தான் உன்னை தேடி வந்திருக்கோம் மாப்பிள.
அதுக்கு தான் உன்னை தேடி வந்திருக்கோம் மாப்ள.
இன்ஸ்பெக்டர் என் தங்கச்சியை கட்டணும், வேலன் இந்த ஊரை விட்டே ஓட்டணும். அது உன்னாலதான் முடியும் மாப்பிள. ஏன்னா வேலன் இப்போ உனக்கு எதிரி.
ஓ, நீ அப்படி ஒண்ணு சேரலாங்கிறியா? டேய் மாப்பிள, உன்ற மேல இருக்கிற விரோதம் எனக்கு வரப்பு கட்டின மாதிரிதான். ஆனா அந்த வேலை மேல வச்ச விரோதம் இருக்கு பாரு, அதுக்கு ஒரேடி அணகட்டி ஆகணும். இப்போ உன்ற தங்கச்சி கல்யாணத்துக்கு நான் உதவி பண்றேன். என்ன, வேலனோட ஆள் சுந்தரி இருக்காளே, அவளை நான் கல்யாணம் பண்றதுக்கு நீங்க உதவி பண்ணணும். அப்படி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே முகூர்த்தம் ரெண்டு கல்யாணம். எப்படி வசதி?
கை தடுற, கை தடு. இல்லடா, கட்டுங்க. கைய போடுறா. அட ஐயா, ஐயா, என்ன சொல்லுட்டு தூங்குறான்? என்ன வாயிட
ஏங்க இப்படியே கட்டி தூக்கி கிணத்துல போடலாமா?
போட்டலாம்டா. ஜனங்க குடிக்கிறது என்ன பண்ணுவாங்க?
ஏங்க சிரிக்கிறாருங்க.
சிரிச்சுட்டு போறான்டா. வயசுக்கு பொருத்தம் இல்லாம சம்பந்தம் சம்பந்தம்லாம் கெட்ட குணம் இருப்பேன். நீ கட்டு. நீ ஏ கால் நல்லா கட்டுறீங்களா?
கட்டியாச்சுங்க. என்னங்க?
கிழிஞ்சது போ. இந்த பொண்ணை கூப்பிடறேன்டா, வந்தோடனே வாய் நமக்கு சனியனே.
சரி.
அம்மா சுந்தரே, அம்மா சுந்தரே,
வாங்க ஐயா, எப்ப வந்தீங்க?
நாங்க அப்பவே வேண்டுமா வந்து உங்க ஒப்பம் கை காலெல்லாம் கட்டி.
அப்பா
டே நல்லா அவங்கடா கடிச்சு கடிச்சு வச்சுட்டு போறா. குடி கொண்டு போ, போடா.
விடுங்க, எங்க இழுத்துட்டு போறீங்க?
ஹலோ ஹலோ, டே காலையில் கை விட்டுக்கல.
ஹலோ ஹலோ,
அடடே வாங்க, எப்ப வந்தீங்க?
இப்பதான் வேணும்.
அம்மனே, ஐயாவுக்கு காப்பி ஒண்ணு வந்து கொடு. என்னது இது?
அம்மனியா அங்கங்க பாக்குற? அதை பாரு, போட காலையில் பாரு.
எங்க ஊருக்குள்ளார பெரிய மனுஷங்கிறீங்க, என் பொண்ணை கடத்துறது மட்டும் இல்லாம என்ன வேற இப்படி கட்டி போட்டிருக்கீங்களே?
உன்னை இப்படி கட்டி வச்சாதான் உன் பொண்ணை என் பையனை கட்டி வைக்க முடியும். இந்த கல்யாணத்தை நீயோ வேலனோ தடுக்கவே முடியாது. சம்மந்தி வரட்டுங்களா? மறு வீட்டுக்கு வர்றேன்.
ஏன்டா ஊருக்குள்ளார பெரிய மனுஷங்கிற பேர்ல அநியாயமா பண்றீங்க?
வாடா டே. டேய், சேலவெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ல, வாய் மூடிட்டு பட பட படு பசம்.
வேணா, நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க நிறுத்துங்க, தயவு செஞ்சு நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க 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 நிறுத்துங்க. பெரியவர் அவரோட அல்ல கையில சேர்ந்து என் பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்க.
இது பாருங்க, ஊருக்குள்ள யார பத்தி எது வேணாலும் பேசுங்க, பெரியவரை பத்தி தப்பா பேசுறீங்க நான் வகுந்து ஓடும் ஆக்கும்.
என் பொண்ணு விஷயத்துல நான் எதுக்கு பொய் சொல்லணும்? என் வீட்டுக்கே வந்து ராசப் கவுண்டர் என்னை கட்டி போட்டு என் பொண்ணை கடத்திட்டு போயிட்டாருங்க. அது மட்டும் இல்ல, போகும்போது என் பொண்ணுக்கும் அவர் பையனுக்கு கல்யாணம் நடக்கிறத நான் மட்டும் இல்ல, அந்த வேலனே வந்தாலும் தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க.
வண்டியில ஏறுங்க.
அப்பனு நீ இப்படி எல்லாம் ஏற்பாடு பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
என்னடா ராசா, எல்லாம் ஒரு இன்ப அதிர்ச்சி தான். சுந்தரியை கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ண நீ இவனும் பேசிருந்தீங்களே, அதை நான் கேட்டேன். உன்னை கடை சொன்னா நீ சொதப்பிடுவ, அதான் ஸ்ட்ரைட்டா நானே போயிட்டேன். அப்புறம் இந்த விஷயத்தை அந்த பொண்ணுகிட்ட சொல்லி அவளை சமாதானப்படுறதுக்குள்ள பெரும்பாட போச்சு. இல்லடா சங்கு?
பின்ன இல்லைங்களா?
ஐயோ, இது பொண்ணு உட்கார வேண்டிய இடம், நீ எப்ப உட்கார்ற?
ஆட இறப்பா, உன்னுடைய ஜாதகப்படி நீ கட்டிக்க போற பொண்ணை ஒருத்தன் கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கணுமா? அப்படி கொடுக்கலனா அவ கழுத்துல தாலி நிக்காதுன்னு உன் ஜாதகம் சொல்லுது, அவ ஜாதகம் சொல்லுது. ஏன்னு சாமி என்னவா அவ கழுத்துல தாலி நிக்காதுன்னா என்ன அர்த்தம்?
இப்ப அதுக்கு என்னவா?
நீ மண்டை போட்டுவேன்னு அர்த்தம். சுத்தம் விவரம் இல்லாத முதவியா இருக்கு. நியாயமா பார்த்தா இப்ப அவங்க அப்பந்தான் கன்னிகாதானமே பண்ணி கொடுக்கணும்.
அவன் தான் இங்க இல்லையே. இப்ப இந்த கல்யாணத்துக்கு என்ன பண்ணலாம்?
கரெக்டே, அவ இருந்தாலும் கொடுக்க மாட்டான், அதானே கட்டி வச்சுட்டு வந்திருக்கான். அதனாலதான் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல.
இப்படி மணவரையில வந்து உட்கார்ந்துகிட்டு குண்டக்கு மண்டக்கு பேசிக்கிட்டு இருக்கிய, நீ ஆக வேண்டியது ஏதாவது பாருப்பா.
இது ஏன் கையிற இப்ப என்னோட வயசுக்கு நான் கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கலாங்களா?
பேஷா பண்ணலாம். உங்க ஜாதகத்துக்கு தாராளமா கன்னியாதானம் பண்ணலாம். பொண்ணை கூப்பிடுங்க.
ஐயரே சொல்லிட்டாருல, பொண்ணை கூப்பிடுப்பா.
சுந்தரே
ஓம் கணானாந்த்வ கணபதின் தவாமஹே கவிஞ்ச வீணா உபமஸ்து தேஜோ ஜேஷ்டராஜ பிரம்மணா பிரம்மமஸ்து. பொண்ணை மடியில உட்கார வைங்கோ. உட்காரம்மா.
உட்காருங்க
துருவந்தே ராஜா வர்ணோ துருவந்தேஜோ பிரகஸ்பதி இதஞ்ச பிரதிஷ்பாந்தித கரிகாதான ராசப்ப சதேஹே சௌந்தர்யே பிரதேமதோ சுந்தரோத்ரே தய நம பிராதிஷ்டசித கனிகாதான சதோ புஷ்பம் புஷ்பேதயா தயமஸ்தோ பிரதிஷ்ட பிருந்தாய நமேம. புஷ்பத்தை எடுத்து அவர் தலைமேல் போடமா. சதாம் பகுதீர்கமாயோகோ.
சாமி முடிஞ்சுங்களா?
எல்லாம் முடிஞ்சுடுத்து.
அம்மா எல்லாம் முடிஞ்சுதாம்மா? எந்திரிச்சுக்க. டேய் போய் வேலை பாரு.
எங்க போறது? தாலி கட்டணும்ல.
தாலியா? You know Sanskrit? Iyer சொன்ன மந்திரமெல்லாம் என்ன கல்யாண மந்திரம் நினைச்சிட்டியா? ஒரு தகப்பன் ஒரு பொண்ணை தத்தெடுக்கிறதுக்கான மந்திரம்டா.
இவளை நான் தத்தெடுத்துட்டேன். இப்ப சுந்தரி என் மக. இதோ இவர் தான் என்னுடைய கோ பிரதரு. என்னடா அன்கோ போட்டானுங்களேன்னு பாக்குறியா? ஏலே, சுந்தரிய மகள்னா இவனுக்கு என்ன ஆகணும்?
கூட பிறந்தவ.
கூட பிறந்த காலத்துல எவனா தாலி கட்டுவானா?
அது எப்படி முடியும்?
சொல்றேன் அந்த கூறு கிட்டவங்கிட்ட.
இங்க பாரு, நீ செஞ்சது எதுவும் நல்லா இல்ல.
சாமி, நியாய அநியாயத்தை பத்தி யார் பேசுறேன்னு பாருங்க. இப்போ இந்த பொண்ணை நான் தத்தெடுக்கலைன்னா இவனுக்கு எல்லாம் சேர்ந்து இந்த பொண்ணை கடத்திட்டு போய் இவன் கழுத்துல இவன் தாலி கட்டியிருப்பான். இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல. நீங்க சொல்லுங்க நியாயத்தை.
நீங்க செய்தது நியாயம்தாங்க.
அப்புறம் என்ன? என்ன அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்குமா?
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணா.
அட பாப்பா
வேண்டாம்,
ஐயா, நான் கூட ஒரு நிமிஷம் உங்களை தப்பா நினைச்சிட்டேனுங்க.
கிடைச்சி சேப்பதற.
என்னை மன்னிச்சிருங்க ஐயா.
ஏ கை கூட. அட கூட,
செய்யறது செஞ்சுட்டு கை வேறயா?
இதுல மன்னிக்கிறதுக்கு என்ன வேலை இருக்கு? எப்படியோ நீ கல்யாணம் பண்ண வேண்டிய பொண்ணை இந்த உருப்படாதவங்கிட்ட இருந்து காப்பாத்தணும் பாத்தியா, அது போதும். போடா போய் மச்சான் காலில் விழு போ.
எல்லாருமா சேர்ந்து என் கல்யாணத்தை நிறுத்திட்டீங்கல்ல? என்னை வேணா ஏமாத்திரலாம். வேலா, உன் தங்கச்சி புருஷனுக்கு ரெண்டாவது கல்யாணம் மலை கோயில்ல நடக்க போகுது. முடிஞ்சா போய் நிறுத்திக்க.